வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். முருகனுக்கு அரோகரா. வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மச்சக்கார முருகர் கோவில் வந்து இன்றைக்கி வந்து போயிருந்தோம். இதை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தான் வந்து இதில் வந்து இருக்கும். ஸோ the information அப்படின்றத விட மெய் சிலிர்ப்பு அனுபவங்கள்னு சொல்கிறது தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஏன்னா அவ்வளோ வந்து அதிசயங்கள், இந்த கோவில் பற்றின தகவல்கள், மெய் சிலிர்ப்பு நிகழ்வுகள் இதெல்லாமே வந்து நடந்தது. கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து ரொம்ப விஷயம் சொல்ல முடியாதுன்றதுனால இந்த ஒரு ஃபுல் வீடியோ வந்து போட்டுரும். ஓகே, ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் இருக்கிற வானகரமில் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. கோவிலோடைய முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மச்சக்கார சுவாமிநாத பாலமுருகர் அப்படின்றது. பாலமுருகர் அப்படின்னாவே எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். பால அப்படின்னாவே குழந்தை, குழந்தை பழனியில் எப்படி பாலமுருகரோ அந்த மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையா இருக்காரு. அவ்வளோ கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. ஜஸ்ட்டு சும்மா இந்த வீடியோவில் சொல்கிறோம், ஒரு ஃபோட்டோ போடுறோம் அப்படின்றது வந்து சத்தியமாக இல்லை. ஏன்னா இந்த நீங்கள் வீடியோ வந்து கேட்டுட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எவ்வளோ அந்த நூறு சதவீதம் உண்மைன்ட்டு. இந்த கோவிலெல்லாம் போனோன்னா இந்த கோவிலில் உள்ளே போயிட்டோன்னா வெளில வரத்துக்கு சுத்தமாக மனசு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சுவாமி அவ்வளோ அழகாக இருக்கார். ரொம்ப அப்படியே ஒரு குழந்தைய வந்து நம்ம ரொம்ப அழகான ஒரு குழந்தை, குழந்தைனாவே அழகு தான். ஸோ ஒரு அழகான ஒரு குழந்தைய நம்ம பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி தான் சுவாமி சந்நிதியில் முருகரை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து இல்லாத சுவாமிகள் மூலஸ்தானமே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே வந்து பாலமுருகர் வந்து பிரதானமாக வந்து இருக்கார். பாலமுருகர் தவிர வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி சுவாமிக்கு தனி சந்நிதி இருக்குது, தெய்வானைக்கு ச தனி சந்நிதி இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா சக்கர விநாயகர் என்ட்ரான ஒன்னையே வந்து இருக்கார். ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நான் சொன்னது போல் இந்த சுவாமி வந்து இங்கே இல்லைன்றதே சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், சிவன் சுவாமி இருக்கார், ஆதிசேஷ பெருமாள், சாய்பாபா, Buddha, ராகவேந்திரர், ஆஞ்சநேயர், நாகலக்ஷ்மி, நாகதேவதை தாய், பிரத்திங்கரா தேவி, கல்கத்தா காளிமா, வாராகி அம்மன் சந்நிதி, அதே மாதிரி ஐயப்பன் சந்நிதி, இன்னும் அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். நிறைய இன்னும் எக்கச்சக்கமாக வந்து சுவாமிகள் இருக்காங்க. ஏன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியல. இங்கே இல்லாத சுவாமியே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ வந்து அழகாக இருக்குது. வெளிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்ன கோவிலாக தான் இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் உள்ளே போனோம். பட் பார்த்தீங்கன்னா நல்ல அவ்வளோ இது இருக்குது. அந்த இடத்துல நிறைய சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு ஒரு சுவாமியை வந்து பார்த்து பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்த விட்டு வர மனசே வந்து வராது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அகத்தியர் லோபமுத்திரை சமேதமாக வந்து இருக்கிற இருக்கிறாங்க. ஸோ வந்து சக்கரத்தாழ்வார் இருக்காங்க, கருடாழ்வார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுவாமிகள், விஷ்ணு துர்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கோவில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. போனீங்கன்னா அவ்வளோ இது இருக்கும். ஓகே, நம்ம வந்து இன்னும் முக்கியமாக இங்கே நடந்த வந்து சம்பவங்கள் இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் முக்கியமாக வந்து என்ன மச்சக்கார முருகர் அப்படின்றது இருக்கேன்னு கூட ஃபஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறவங்களுக்கு இருக்கும். ஏன்னா எனக்கும் வந்து அந்த மாதிரி தான் முருகர் சுவாமி தெரியும், மச்சக்கார முருகர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே நேம் அப்படி தான் நான் வந்து நினச்சிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சிலை வந்து பண்ணும்போது, விக்கிரகம் பண்ணும்போது ஆக்சுவலாக வந்து இல்லையா, அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா வலது கண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கன்னத்தில் ஒரு மச்சம் இருக்கும். ஸோ இந்த ஃபோட்டோலையுமே வந்து பாருங்க இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த சுவாமி இது நம்ம அலங்காரம் பண்ணி இது பண்ணும்போது அந்த ரெட் கலரில் ரொம்ப அழகாக வந்து இருக்குது. கரெக்டாக வலது கண்ணுக்கு கீழே அந்த மச்சம் வந்து தெரியுது. ஸோ சுவாமி இது வந்து சொன்னது போல் சிலை பண்ணும்போது வந்து இல்லை, அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணும்போது தான் வந்து தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரியே வந்து இந்த இதுவுமே வந்து சொல்லப்படுகிறது. வள்ளியை வந்து பார்க்க போகும்போது முருகர் வந்து மச்சம் வச்சுட்டு போனதாகவும் இருக்கு இல்லையா, அந்த இது அது மாதிரி தான் வந்து இது பண்ணும்போது இல்லாமல் தானாக மறுபடியும் வந்ததுன்றதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது எவ்வளோ ஒரு அதிசயம், சுவாமி பண்ணும்போது இல்லாமல் அதுக்கப்புறம் வந்ததுன்றது ரொம்ப அதிசயம். அதே மாதிரி முருகர் பார்த்தீங்கன்னா கொள்ளை அழகு. இப்போ திருஷ்டிக்கு மச்சம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த முருகர் வந்து பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. நாங்கள் ரொம்ப நேரமே சன்னதியில் வந்து இருந்தோம். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். இப்போ எப்படி ரொம்ப ஒரு க்ளோஸான ஒருத்தங்க கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. அதே மாதிரியே அங்கே இருந்த கோவில் குருக்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தன்மையாக, ரொம்ப ரொம்ப தன்மையாக, கொஞ்சம் நான் சொல்லுங்க, எங்களுக்கே ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பிளெஸ்டாக வந்து இருந்தது. அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார் அவர். அந்த கோவிலில் நடக்கிற அற்புதங்களை வந்து சொல்லியிருந்தாரு, முருகருடைய பெருமைகள் சொல்லியிருந்தாரு, அவருக்கு அங்கே நேர்ந்த அனுபவங்கள், அங்கே வந்திருந்தவங்களுக்கு நேர்ந்த அனுபவங்கள், அங்கே கோவிலில் நடக்கிற நிதம் நிதம் நடக்கிற அதிசயங்கள், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எங்களுக்கு அவர் சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிளெஸ்டாக வந்து ஃபீல் பண்ணோம். முருகர் சுவாமி சந்நிதி கிட்ட இருந்து இவ்வளோ நல்ல ஒரு விஷயங்கள், தெய்வ அனுபவங்கள் இது எல்லாமே அதில் சிலது எல்லாமே நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். ஸோ இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே போர்ட்லேயும் வந்து எழுதியிருக்காங்க, குருக்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த போர்ட் பிக்சரும் நான் அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு வந்து இரவு வந்து ஒரு ஒன்பது மணிக்கு போல் நட சாத்துறதுக்கு முன்னாடி டம்ளர் தட்டில் வந்து பால், பழம், தினை மாவு வந்து டெய்லியுமே வந்து வைப்பாங்களாம். பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் சுவாமிக்கு, தென் வந்து முருகர் சுவாமிக்கு, இது எல்லாமே வச்ச ஒரு அரை மணி நேரத்தில் நைன் ஓ கிளாக் இவங்க வந்து வைக்கிறாங்க அப்படின்னா வச்ச ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது வந்து கம்மியாக இருக்குமா, நல்லாவே கம்மியாக இருக்குமா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு பெரிய விசேஷம் இல்லையா? அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் கோயில் போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, முருகருடைய ஃபோட்டோவும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ எப்படி வந்து ஒரு நுரை இருக்கிற ஒரு ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஒரு பால் இருக்குது, இல்லை ஒரு நுரையோடு அது இருக்குன்னா நம்ம இப்போ குடிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், லிப்ஸுக்கு அப்பர் லிப்ஸ்க்கு மேலேயும் அந்த ஒரு ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி தடம் மாதிரி பதியும். அதே மாதிரியே லிப்ஸ் லோவர் லிப்ஸ்க்கு உதட்டுக்கு கீழேயும் பதியும்ல. அதே மாதிரி தான் இந்த மச்சக்கார முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலுதட்டுக்கு மேலேயும் கீழுதட்டுக்கு கீழேயுமே வந்து இப்போ எப்படி வந்து குடிச்சா எப்படி இருக்குமோ ஒரு டம்ளரில் இருக்கிறத வந்து பருகினா அதே மாதிரியே வந்து அந்த தடம் வந்து அப்படியே இருந்தது, அந்த இம்ப்ரெஷன். அதுதான் குருக்களும் சொல்லியிருந்தாரு, இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போக போய் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு, சந்தன காப்பு போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போ இதுவாகும் அப்படின்னாங்க. ஸோ அந்த தரிசனம் எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ முருகர்து மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெருமாள் சுவாமி இதுமே இதே மாதிரி இது இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து நட அந்த மாதிரி வந்து நிதம் நிதனம் இந்த அற்புதங்கள் வந்து நிகழுது. அந்த ஃபோட்டோஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி இந்த கோவில் உள்ளேயே வந்து மாட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருமே வந்து பார்க்க முடியும். ஸோ இது சில பேருக்கு தான் இது அப்படின்றது வந்து இல்லை, எல்லாருமே பார்க்க முடியும். ஸோ நடந்த அந்த பிக்சர் அப்படியே வந்து எடுத்து போட்டுட்டு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் குருக்களும் சொன்னார், அங்கேயுமே வந்து ஒரு ஃப்ரேமில் வந்து மாட்டியிருக்காங்க. அந்த பிக்சரும் இங்கே வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லையா? சுவாமி வந்து தெய்வங்கள் அங்கே வந்து எப்படி சொல்கிறதுனா நடமாடுறாங்க. அதை வந்து அங்கே போய் இருக்கும்போது தான் உங்களால் வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். தெய்வ நடமாட்டம் மிகுந்த சக்தி வாய்ந்த கோவிலுங்க, கண்டிப்பாக வந்து போங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதை தவிர இன்னமுமே வந்து இருக்கு. ஸோ இப்போ நான் சொன்னதே ஒரு பெரிய எவ்வளோ ஒரு மிராக்கள் இல்லையா, டெய்லியுமே நடக்கிற அந்த ஒரு விஷயம் அப்படின்றது. அதே மாதிரியே அஷ்டமி தினத்தன்று இரவு வந்து ஒரு ரெண்டு மணி போல என்ன நடக்குது அப்படின்றாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் சந்நிதியும் இங்கே இருக்குங்க. ருக்மணி தாயார் எல்லாமே வந்து இங்கே இருக்காங்க. ராமர், சீதை, லக்ஷ்மண சந்நிதியுமே இருக்குது. ஓகே, இந்த அஷ்டமி தினத்தன்று என்ன நடக்குது அப்படின்றது வந்து சொல்கிறாங்கன்னா, இதையுமே அங்கே வந்து குருக்களும் சொன்னாங்க, அங்கே ஃப்ரேம்லேயுமே போட்டிருக்காங்கங்க. அஷ்டமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா இரவு ஒரு ரெண்டு மணி அளவில் கிருஷ்ணர் வந்து ஆடி பாடி புல்லாங்குழல் வாசிக்கிற அந்த ஓசை கேட்குதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து பதிவும் பண்ணியிருக்காங்களாம், மொபைலில் பதிவும் பண்ணியிருக்காங்கன்ட்டு அங்கே வந்து போட்டிருக்காங்க இந்த இது. ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே பாருங்கள், இந்த இது போட்டிருக்காங்க ஆக்சுவலாக இந்த நான் சொல்கிற இந்த விஷயத்த. அதே மாதிரி வந்து இன்னொரு அதிசயமே வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் நடந்திருக்குங்க. Twenty seven three two thousand seventeen அன்னைக்கு இரவு ரெண்டு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் அங்கே வந்து பஜன் வந்து பண்ணியிருக்காங்க. சுமார் ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் வந்து அங்கே வந்து பஜன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து கோவில் மணியெல்லாம் அடிக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, அங்கிருந்த எல்லா சந்நிதிலையுமே வந்து விளக்கு வந்து எரிஞ்சுதாங்க. பாலமுருகர் சுவாமி சன்னதி கிட்ட இருந்தா ப்ரே பண்ணியிருக்காங்க. பட் எல்லா சன்னதிலையுமே விளக்கு எரிஞ்சிச்சான். பஜன் பண்ணும்போது டோர் ஓப்பனில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பஜன் முடிஞ்ச உடனே தானாகவே வந்து கதவு வந்து மூடிச்சாங்க. ஸோ எவ்வளோ பெரிய அற்புதங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு இல்லையா? அதே மாதிரியே நிதமுமே இங்கே வந்து அதிசயம் நடந்துகிட்டே இருக்குன்றாங்க. இன்றைக்கி நாங்கள் பார்த்ததே வந்து அவ்வளோ ஒரு அதிசயங்கள் இன்னும் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள், நான் இன்னும் சொல்கிறேன். ஸோ அது மாதிரி நிதம் நிதம் வந்து இங்கே அதிசயம் நடக்குது. தெய்வங்கள் வந்து நடமாடுறாங்க இங்கே அப்படின்றாங்க. பட் அங்கே போனால் நம்மளுக்கே வந்து நல்லாவே வந்து உணர முடியுது. அதே மாதிரி இந்த கோவிலை நம்ம வந்து பாலமுருகரை பார்த்துட்டு எல்லா சன்னதியுமே பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து ஒரு மேடம் ஆல்ரெடி அங்கே வந்து பதிவு பண்ணி நாகலட்சுமி சுவாமி, that is நாகத்துக்கு வந்து பாலாபிஷேகம் வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குற பாக்கியமும் எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் முருகர் ஆர்மின்னு நாங்கள் வந்து நம்மளுடைய முருக பக்தர்கள் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாருமே நேற்று போகிறதா இருந்தது. அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை போகிறதா இருந்தது. பட் வந்து சில காரணங்களால் நேற்று போக முடியல. அதனால் நம்ம வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடே அன்னைக்கு போகலாம், தேர்ட்டி ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்றது வந்து சடனாக தான் பிளான் பண்ணோம். தை வெள்ளி அப்படி போகிறோன்றது கூட நாங்கள் பிளானே பண்ணல. தேர்ட்டியத்து தான் பிளான் பண்ணோம். பட் ஸோ ஆஸ் செட் வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் இன்றைக்கி போகிறதா இருந்தது. அதுக்கு ஸோ அப்போ தான் அங்கே போய் தான் நாங்கள் உணர்றோம் இன்றைக்கி தை வெள்ளி எவ்வளோ ஒரு விசேஷமான நாள், அவ்வளோ நல்லா நடந்திருக்கு. ஸோ அங்கே இது பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு அம்மா வந்து ஐந்து தலை நாகம் வந்து அங்கே இருக்குது. ஸோ அந்த சுவாமிக்கு வந்து பாலாபிஷேகம் வேண்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குற பாக்கியமும் எங்களுக்கு கிடச்சிது. பாலபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணி அவ்வளோ நல்லா அலங்காரம் பண்ணி தீபாரதனை காமிச்சாங்க. பிரத்யங்கரா தேவி தாயி சுவாமிக்கு, தென் வந்து கல்கத்தா காளியம்மன் சுவாமி, இவங்க எல்லாருதுமே வந்து தரிசனம் வந்து முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ராகு காலம் நெருங்குற அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஷ்ணு துர்கை அம்மன் சாமிக்கும் அபிஷேகம் பண்ணுறதை பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சி. நாங்கள் நினச்சே பார்க்கலங்க, எதுவுமே பிளான் இல்லை. அப்படியே கா சுவாமி போய் இப்போ கோவிலை போய் பார்த்துட்டோம்னு நினச்சோம். அவ்வளோ நல்லா தரிசனம். விஷ்ணு துர்கை சுவாமிக்கும் பால் அபிஷேகமெல்லாம் பண்ணி சுவாமிக்கு அவ்வளோ அலங்காரம் அழகாக சந்தன அலங்காரம் வந்து பண்ணிட்டு சுவாமியை வந்து நல்லபடியாக வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே முக்கியமாக வந்து சித்தர் ஒருத்தர் இருக்காருங்க. ஸோ அவ்வளோ பிளெஸ்டாக இருந்தது. நாங்கள் போயிருந்த எல்லாருமே வந்து அவரை வந்து வணங்கினோம். எங்களுக்கு வந்து விபூதி வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு விஷயம் மனசில் நினச்சிருந்தேன், அதுக்கு ஒரு பர்டிகுலர் டே சொல்லி வாங்கன்னே வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அவ்வளோ ஒரு கூஸ் பம்பாக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கிடச்சிது. அதே மாதிரி இந்த கோவிலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கோவில் வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு என்ன மாதிரி விதமாக தெரிஞ்சிருக்கலாமே, சரியாக வந்து பேச முடியாத குழந்தைங்க இங்கே போனால் பேசுவாங்க அப்படின்னாங்க. இது நூறு சதவீதம் உண்மைங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இங்கே குழந்தைங்கள வந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து குருக்களே சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து சரியாயிடுச்சு, பேசாத குழந்தை வந்து நல்லா வந்து பேசிச்சுன்ட்டு. ஸோ குழந்தைங்க பேசுறதுக்கு மட்டும்னு நினச்சிட்டு இருக்காங்க சில பேர், அதுக்கு மட்டும் இல்லைங்க. ஸோ அதுவும் குழந்தைங்கள் பேசுறதுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன வேணும் நம்மளுக்கு? நல்ல ஆரோக்கியம், பணம் அதெல்லாம் வேணும் இல்லையா? உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே இங்கே இருக்குங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்யாணம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது. கல்யாணம் நடக்கணும்னா இந்த கோவிலில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணு நாள் இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, that is இந்த மூணு நாள் பௌர்ணமி இந்த நாட்களில் நாலரை மணிலேருந்து ஈவினிங் நாலரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் பூஜை வந்து இங்கே நடக்குது. ஸோ அதில் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டு வந்து கலந்து கொள்ளலாம், அதுவும் அங்கே போட்டிருக்காங்க. அதே மாதிரியே வந்து பேச்சு சரியாக வராத குழந்தைகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு ரெண்டு மணிக்கு மேலே, that is மதியம் ரெண்டு மணிக்கு மேலே இங்கே வந்தால் அதுக்கான அந்த பூஜை நடைபெறுகிறது. அதில் கலந்துக்கிற குழந்தைங்களுக்கு மிக விரைவில் வந்து பேசுகிறாங்க. கல்யாண தடையும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், வெள்ளி அண்ட் ஞாயிறு பௌர்ணமி தினங்கள். பேச்சு நல்லா வரணும் அப்படின்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே கிருத்திகை அன்னைக்கு. அதே மாதிரியே பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் மூன்றரை மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இங்கே நடக்கிற பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம். அது முக்கியமாக எது எதுக்காக சொல்லப்படுகிறதுன்னா தொழில், that is career, business, then கடன் தொல்லையிலிருந்து நீங்கள், விவாகரத்து சம்பந்தமான கணவன் மனைவி அவங்களுக்குள்ள ஏதாவது சம் பிரச்சனை அதை வந்து சரி பண்ண, உடல் நலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை குழந்தை பாக்கியம், படிப்பு, இது மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இங்கே வந்து பூஜை பரிகாரம் நடக்குது. இதில் வந்து கலந்துக்கு கலந்துக்கலாம். ஸோ அவங்க எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்லபடியாக வந்து சக்ஸஸ் கிடைக்குது. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ளே போனீங்கன்னா சுவாமி சந்நிதியிலேருந்து உங்களால் லேஸில் வர முடியாது. ஸோ பாலமுருகர் சன்னதி மட்டும் இல்லைங்க, எல்லா சுவாமியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம். ஒரு ஒரு சுவாமியுமே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மனசு வந்து அவ்வளோ நிறைவாக இருக்குது. நாங்கள் கோவில் தரிசனம் முடிச்சுட்டு அவ்வளோ மன நிறைவாக எங்களுடைய முருகன் ஆர்மி வந்து நாங்கள் ரிட்டர்ன் ஆனோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து போய் பாருங்கள். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா போற்றி. நன்றி.